ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹு தாலா ஒரு மனிதனை புறக்கணிக்கிறான் என்பதற்கான அடையாளம், உலகத்தில் அடையாளம் ஒன்று இருக்குமே, அல்லாஹு தாலா ஒரு மனிதனை விட்டும் திசை திருப்புகிறான், புறக்கணிக்கிறான், அருள் வளத்தை திசை திருப்புகிறான் அடையாளம் ஷுகுலுஹு ஃபீ ஷஅனில் ஆகரீன், மற்றவர்களுடைய மற்றவர்களுடைய வேலை மற்றவர்களுடைய காரியங்களில் ஒருவனை பிஸியாக்கி விடுதல். அடுத்தவண்ட விஷயங்களை தேடுறதுலையும் அடுத்தவண்ட விஷயத்தை பத்தி பேசுறதுலையும் ஒரு ஆளை அல்லாஹு தாலா இறக்கி விட்டான்னு வைங்களேன், அது அடையாளமாம். எதுக்கு? Allah அவனை புறக்கணிக்கிறான் என்பதற்கான அடையாளம். என்ன காரணம்? இவர் அடுத்த ஒரு விஷயத்துல தலையிட்டு தனக்கு பிரயோசனமான அந்த பகுதிகளை வீணாக்கி கொண்டிருக்கிறார். இது மிகப்பெரிய அடையாளம். அப்ப எனவே இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். தர்க்குஹு மாலா யானி, தனக்கு சம்பந்தம் இல்லாத அடுத்தவருடைய வாழ்க்கையுடைய விஷயங்களில் கேள்வி கேட்காமல் இருத்தல் என்பது Allah வுடைய மிகப்பெரிய நியாமத்துக்கள்ல உண்டு. ஆனா இது ஒரு பொருட்டாவே நம்ம நினைக்கவே இல்லை, இது ஒரு சப்ஜெக்டாக நம்ம நினைக்கவே இல்லை. இது இப்படி ஒரு அம்சத்தை இது ஒரு பெரிய பாவம் என்று என்ன செய்வதில்லை, நம்ம நினைப்பதே இல்லை. புறம் பேசக்கூடாது என்றதை மட்டும் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், விளங்கிக்கிறோமே தவிர அடுத்தவருடைய விஷயத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சில பிளவுகளை ஏற்படுத்தும் என்றதை யோசிக்கிறது இல்லை. எனவே இது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். அடுத்தவர்களுடைய விஷயத்தில் கேள்வி கேட்கக்கூடிய இந்த தூண்டுதல் அறிவீனத்தால் ஏற்படும், அறியாமையால் ஏற்படும். அந்த மாதிரி நம்ம பிஸியாக்கப்பட்டோம் என்றால் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு பகுதி, அல்லாஹு தாலா எங்களுக்கு என்ன செய்கிறான், ஒரு அழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான் என்பது அர்த்தம். நான்காவது என்ன அப்படி என்றால், ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு பண்பாடு என்னன்னா, இந்த மாதிரி அல்லாஹு தாலா மனிதர்களை குறைகளோடு படைத்திருக்கிறான். அப்ப ஒரு நல்ல மனிதன் என்ன செய்வான்னு சொன்னால், உதுர், காரணம் சொல்லி ஒரு சகோதரனை குற்றவாளியாக குற்றவாளி ஆக்காமல் இருப்பது மிக முக்கியம். காரணம் சொல்லி ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு சகோதரன் என்ன செய்வான்னு சொன்னா, அடுத்த சகோதரனுடைய தவறுகள், அடுத்த சகோதரனுடைய பிழைகள், அடுத்த சகோதரனுடைய ஏதாவது உவாமைகளை கண்டாருன்னா அவர் என்ன செய்வார்னா ஏதாவது நியாயமான காரணம் சொல்லுவார். சொல்லி அவரை என்ன செய்ய வேண்டும், தூய்மைப்படுத்துகின்ற சிந்தனையில் தான் ஒருத்தர் இருக்க வேண்டும். அதுக்கு பேர் அரபுல சொல்றது உதுர், காரணம் சொல்லல். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு சகோதரனுடைய ஒரு தவறை நீ கண்டால் உன்னால எழுபது காரணங்கள் அதுக்கு தேடல் மாய்ந்தால் என்ன செஞ்சுக்க, எழுபதுல ஒன்று கிடைச்சாலும் தேடி சொல்லிரு. அதாக இருக்கலாம், இதுக்காக இருக்கலாம், இதுவாக இருக்கலாம், விளக்கம் கேட்டுட்டு போறதில்ல, அதுக்காக இருக்கலாம், இதுக்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவனை என்ன செஞ்சிரு, அந்த குற்றத்திலிருந்து விடுவிச்சிரு. உனக்கு காரணமே இல்லை, நீங்க எப்படி யோசிச்சு பார்த்தாலும் ஆள் குற்றவாளி தான், ஏதோ அவர்கிட்ட செய்யறதா மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு விளங்கினா லஅல்ல லஹு உஸ்ரன், அவருக்கு ஒரு காரணம் இருக்கலாம் என்று சொல்லு, அவருக்கு ஒரு காரணம் இருக்கலாம் என்று சொல்லு. இதுதான் பண்பாடு. அவருக்கு ஒரு காரணம் இருக்கு. நம்மட பண்பாடு எப்படின்னா, எழுபது காரணத்தை முன் வச்சாலும் சான்ஸே இல்லை, இதுக்கு காரணமே சொல்ல இயலாது, இதுக்கு காரணமே சொல்ல இயலாது. அவன் எழுபதுல எழுநூறு காரணம் வச்சாலும் நோக்கம் நமக்கு தெளிவா விளங்குதே அப்படி என்று அறிவுபூர்வமாக ஆய்வு செய்யற மாதிரி சொல்லி அவனுடைய விஷயத்தை தட்டி கழிப்பதற்கான முயற்சியில தான் நம்ம என்ன செய்வோம், ஈடுபடுவோம். ஆனால் உமர் இப்னு கத்தாப் சொல்றார், எழுபது காரணம் சொல்லுங்க, எழுபது காரணம் சொல்லி எழுபது காரணமும் பொருந்தவில்லை என்றால் லஅல்ல லஹு உத்ரன், அவருக்கு ஒரு காரணம் இருக்கலாம் என்று என்ன செய்யுங்க, சொல்லுங்க. இது வந்து பிழைய பிழையன்று சொல்ல வேணாம்னு சொல்லல, அவனை குற்றவாளி ஆக்குறத விட்டு பிழை பிழைதான், கூடாது கூடாதுதான், தவறு தவறுதான், ஆனா அவர் விழுந்ததுக்கு ஏதாவது காரணம் ஒன்று இருக்கலாம் அப்படி சொல்றது. பிழைய சரி என்று சொல்றதல்ல, பிழை பிழைதான், அவர் செஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்கலாம், இதுக்கு இப்படி ஒன்று இருக்கலாம், அதுக்கு அப்படி ஒன்று இருக்கலாம், ஒரு காரணம் சொல்லுவது இருக்குது. இது மிக முக்கியமான ஒரு பண்பாடு. அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே, பாருங்க, இந்த Hadhees ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாமின் அஹதின் அஹப்ப இலைஹில் உஸ்ரு மின் Allah. காரணத்தை ஏற்று காரணத்தை விரும்புவதில், காரணத்தை வரவேற்பதில், காரணம் மிகவும் விருப்பமாக இருப்பதில் Allah வை விட வேறெவரும் கிடையாது. Allah வுக்கு காரணம் சொல்றது மிகவும் விருப்பமானதான். Allah வுக்கு யாராவது காரணம் சொன்னா அது Allah வுக்கு மிகவும் விருப்பமானது. ஆளுமையுள்ள ஒரு தலைவர், ஆளுமையுள்ள ஒரு மனிதன் அதைத்தான் எதிர்பார்ப்பான். காரணம் சொல்றது, சரி உனக்கு என்ன காரணம் நீ சொல்லு, அதை எதிர்பார்ப்பான். நியாயமான காரணம் இருந்தா என்னது, எக்ஸெப்ட் பண்ணி கொள்வான் ஒரு மனிதன். Allah வுக்கு அது மிகவும் விருப்பம். அதனால் தான் நபிமார்களையும் தூதர்மார்களையும் Allah தாலா அனுப்பினான். Hadhees. ஏன் நாளைக்கு வந்து காரணம் சொல்லப்படாது என்ன, யாழா நீ வந்து தூதர் அனுப்பியிருந்தா நான் திருந்திருப்பேன், நீ வந்து என்ன அதாவது ஒரு நபி அனுப்பியிருந்தா நான் திருந்திருப்பேன் காரணம் சொல்லக்கூடாதுன்றதுனால Allah தாலா தூதர்மார்களை அனுப்புறான். நாளை மறுமையில் வந்து ஒருத்தன் காரணம் சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி. எனவே காரணம் சொல்லுதல் யாருக்கு விருப்பம்? Allah வுக்கு விருப்பம். அதனால காரணத்துக்கான எல்லா வாசல்களையும் Allah அடைக்கிறான். அடைச்சிட்டு தான் விசாரணையை நடத்துவான். உனக்கு நான் நபி அனுப்பினா இல்லையா, ஒரு தூதர் அனுப்பினா இல்லையா, உன்ட மொழியில அனுப்பினா இல்லையா, உனக்கு டைம் தந்தனா இல்லையா, கேட்டுக்கிட்டே வருவான். இவனுக்கு எதுக்குமே என்னது நோன்னு சொல்றதுக்கு எந்த பதிலும் இல்லாட்டி தான் Allah என்ன செய்வான், நரகத்தில் இடுவான்னு பார்க்கிறோம். அதே போல Hadheesல பார்க்கிறோம், அதரல்லாஹு லிம்ரஇன் பல்லகஹு சித்தீன சனா, அறுபது வருடங்களை தாண்டி ஒரு மனிதனை வாழ வைத்தவருக்கு வாழ வைத்தவனுக்கு Allah தாலா எல்லா காரணங்களையும் அடைச்சிட்டான். ஏன் ஐம்பதுல மௌத்தாக்கிட்டியா Allah, இன்னொரு பத்து வருஷம் இருந்தீங்க என்ன நான் நல்லா இருந்திருப்பேனே, நாற்பதுல மௌத்தாக்கிட்டியே, முப்பதுல மௌத்தாக்கிட்டியே என்று சொல்ற காரணங்கள் எல்லாத்தையும் யாருக்கு அடைச்சிட்டான்? அறுபதுக்கு மேல வாழ்ந்தவருக்கு என்ன செஞ்சிட்டான், அடைத்து விட்டாடு செய்தியை பார்க்கிறோம். இது வந்து ஒரு பெரிய ஒரு பண்பாடு. ஒரு மனிதன் நம்மகிட்ட காரணம் சொன்னா அந்த காரணம் சில வேளை பொய்யாக இருக்கலாம். முக்கியம் இதுதான், அந்த காரணம் சில வேளை பொய்யாக இருக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட வந்து அவன் காரணம் சொல்லிட்டான்டா, அவ உங்களுக்கு கட்டுப்பட்டு வாழணும் இடத்தை ஏற்றுக்கொண்டுட்டான்.
உங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதை அவன் ஏற்றுக்கொண்டு விட்டான். அந்த காரணத்தை ஏத்துக்குங்க, அந்த காரணத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். உதாரணமா தபூக் யுத்தம், கிட்டத்தட்ட எழுபத்தி சச்ச முனாஃபிக்குகள் வராங்க. எழுபத்தி சச்ச முனாஃபிக்குகளும் பொய் தான் சொல்றாங்கன்னு ரசூலுல்லாஹ்களுக்கு ஈஸியா புரிஞ்சு கொள்ளலாம். ஏன் சொல்ற முனாஃபிக்கு பட்டியலே ரசூலுல்லாஹ்களுக்கு தெரியும். ஒவ்வொரு முனாஃபிக்கும் வந்து எனக்கு அது காரணம், இது காரணம், அந்த காரணம், இந்த காரணம்னு பல காரணம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் என்ன செஞ்சாங்க, அனுப்பி வச்சாங்க. Allah உங்களோட பாவங்களை மன்னிப்பானாங்க, Allah உங்களோட பாவங்களை மன்னிப்பானாங்கன்னு என்னது ஒவ்வொருத்தரும் அனுப்பி வச்சாங்க. மூணு பேர் வந்தாங்க, காரணம் சொல்லல. காப் இப்னு மாலிக், ஹிலால் இப்னு உமையா போன்றவர்கள் வந்து என்ன காரணம் சொல்லல. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அவங்கள மட்டும் என்ன செஞ்சாங்க, ஒதுக்கி வச்சாங்க. காரணம் சொல்லாதவர்களை ஒதுக்கி வச்சாங்க, அவங்க உண்மையாளர்கள். காரணம் சொன்னவங்க எல்லாம் பொய்யர்கள். அவர்கள் ரசூலா மன்னிப்பானா விட்டாங்க. உலகத்துல காரணம் சொல்லி ஏ வந்துட்டா முடிச்சு. நம்மகிட்ட ஒரு துருவுற பண்பு ஒன்று இருக்குது, காரணம் சொன்னாலும் அதை தாண்டி பாஞ்சி போறது. விளங்கிட்டா? இது நியாயமான காரணம் இல்லையே, இது அந்த காரணம் இல்லையே, இது ஏத்துக்கலை இல்லை. இன்னும் நம்மட பிரச்சனை இருந்தா கூட பரவாயில்ல, அடுத்த சப்ஜெக்ட்ல இது நம்மகிட்ட இருக்கக்கூடிய மோசமான பண்பாடு இந்த தன்மைகளால ஏற்படுவது. அன்புள்ள சகோதரர்களே, இதன் விளைவு என்ன அப்படி என்று சொன்னால், இந்த தன்மை பாருங்க, நான் ஃபர்ஸ்ட் சொன்னது அறியாமையின் காரணமாக கேள்வி தூண்டுதல் மனிதனுக்கு வரும். இந்த கேள்வி தூண்டுதலை ஒருத்தர் பண்படுத்த வேண்டும். இந்த கேள்வி தூண்டுதல் பொறுத்த வரைக்கும் இவர் பண்படுத்தவில்லை என்றால் இது ஒரு பெரிய ஆபத்திலையும் அழிவிலையும் பேத்து முடியும். மூன்றாவது என்ன அப்படி என்று சொன்னால், இந்த கேள்வி தூண்டுதலை நம்ம கட்டுப்படுத்த கட்டுப்படுத்த சிந்தனை என்ன செய்யும், வளர்ச்சி அடையும். இது Allah தாலா சில பொழுதுகளில் பலருக்கு இதை தண்டனையாக என்ன செய்யறான், இதை யூஸ் பண்றான். நாலாவது என்ன அப்படின்னு சொன்னால், காரணத்தை மனிதன் விரும்ப வேண்டும். நமக்கு ஒரு காரணம் சொன்னா நம்ம விரும்புவோம். நம்ம ஒரு தவறு, நம்ம ஒரு தவறுல விழுந்துட்டோம்னு வைங்களேன், அப்ப நம்ம சொல்ற காரணங்களுக்கு தானே நம்ம விழுந்த தவறுல அடுத்தவன் யாராவது நமக்கு காரணம் சொல்ல மாட்டானான்னு தடுமாறுவோம், தேடி திரிவோம். நமக்கு சார்பவத்தை இருக்க மாட்டான்னு என்ன செய்வோம், தேடி திரிவோம். ஆனால் மற்றவர்களை விழுந்துட்டா எழுபது காரணமா இருந்தாலும் புதைச்சிருவோம். இது நமக்குள்ள கெட்ட பண்பாடு. அன்புள்ள சகோதரர்களே, இதை நம்ம புரிந்து கொண்டோம் என்றால் அடுத்தவர்களுடைய விஷயத்தில் கேள்வி கேட்பதை தவிர்த்துக் கொள்வோம்.